ஒருவரோடு ஒருவர் நட்பு கொள்வதற்கு புணர்ச்சி, பழகுதல், ஒத்த உணர்ச்சி என்ற இந்த மூன்றும் காரணமாக இருக்குது. இருந்தாலும் இந்த மூன்றுலையும் ஒத்த உணர்ச்சி தான் மற்ற இரண்டை காட்டிலும் சிறப்புடையதாக இருக்குது அப்படிங்கிறதான் கருத்து. இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர்கள் தான் பிசிராந்தையரும் கோப்பெருஞ்சோழனும். சிறந்த மதுரை மாநகரை தலைநகராக கொண்ட பாண்டிய நாட்டின் ஒரு பகுதியில் பிசிர் அப்படிங்கிற ஒரு சிற்றூர் இருந்துச்சு. அந்த ஊரில் இன்றைக்கு சற்றேறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆந்தையார் என்ற அருந்தமிழ் புலவர் தமிழ்தாயின் தவப்பயனாக தோன்றினார். ஆந்தையார் இளமையிலேயே தக்க ஆசிரியரிடத்துல கல்வி பயின்றார். அந்த காலத்தில் சிறந்து விளங்கிய இலக்கண இலக்கியங்களை எல்லாம் ஐயா தெரிபெற கற்று கற்றோர் போற்றும் வகையில் கவிபாடும் ஆற்றலும் பெற்றிருந்தார். பிசிறில் சான்றோர் பலர் வாழ்ந்து வந்தாங்க. ஆந்தையாரும் அவர்களோட பழகி நல்லொழுக்கத்திலும் சிறந்து விளங்கி வந்தார். மக்கள் அவரை அவர் பிறந்த ஊரோடு சேர்த்து பிசிராந்தையார் அப்படின்னு வழங்கி வந்தாங்க. அவருக்கு திருமண வயது வந்ததும் நல்ல குணங்களுக்கு ஏற்ற குலமகளை தேடி மணமும் செய்து கொண்டார். அம்மையாரும் மண வாழ்க்கைக்கு ஏற்ற மாண்பு அனைத்தையும் ஒருங்கே வாய்க்க பெற்றிருந்தார். தம் கணவருடைய குறிப்பறிந்து நடந்து வந்தாங்க. அந்த அம்மையாரும் தம் கணவருடைய வருவாயை அறிந்து அதற்கேற்ற வகையில் வாழ்க்கை நடத்திட்டு வந்தாங்க. புலவரும் மனைவியும் மனமொத்து வாழ்க்கை நடத்திட்டு வந்தாங்க. அறிவுடைய மக்கள் பலரையும் பெற்றாங்க. பிசிராந்தையார் தம் மனைவியோடையும் மக்களோடையும் இன்ப வாழ்வு வாழ்ந்துட்டு வந்தார். அவ்வப்பொழுது தாம் விரும்பிய பெருமக்களை கவி பாடி அவர்கள் மனமுவந்து அளிக்கும் பரிசில்களை கொண்டு தம் வாழ்க்கையை நடத்திட்டு வந்தார். நம் பைந்தமிழ் புலவர் பிசிராந்தையார் பாண்டிய நாட்டில் இப்படி வாழ்ந்துட்டு வந்த நேரத்தில் சோழ நாட்டை உறையூரை தலைநகராக கொண்டு கோப்பெருஞ்சோழன் என்ற மன்னன் ஆட்சி செய்துட்டு வந்தான். அந்த மன்னனும் தமிழ் மொழியை தம் கண்ணென போற்றி வந்த சோழ மரபுல உதித்தவன். தமிழின் சுவையை கரை கண்டு உணர்ந்தவன். அதனால் தமிழ் புலவர்களிடத்துல தனி பெரும் மதிப்பு கொண்டிருந்தான். மேலும் அரசர்களுக்கு அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் முதலான அரும் பண்புகளையும் கொண்டவனாக இருந்தான். மக்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்லன எல்லாவற்றையும் தக்கவர்களோடு ஆராய்ச்சி செய்து அதனை செய்துட்டு வந்தான். அதற்கேற்ற கல்வியறிவும் ஆளுமையும் நிறைய பெற்றிருந்தான். அவன் ஆட்சியில மக்கள் இன்பம் மட்டும்தான் கண்டாங்க, துன்பத்தை அவங்க கண்டதே இல்லை. இப்படி சிறப்பு வாய்ந்த கோப்பெருஞ்சோழ மன்னனின் அருமை பெருமைகளை எல்லாம் கேள்வியுற்றாரு புலவர் பிசிராந்தையார். அன்பே உருவாய் அமைந்த ஆந்தையார் சான்றோர் சான்றோர் பாலே நட்பு கொள்வர் என்ற முறைப்படி சோழ மன்னனை தம் உயிர் தோழனாக தம் மனதுக்குள்ள நினைச்சுக்கிட்டாரு. அவருடைய உடல் பாண்டிய நாட்டில் இருந்ததே ஒழிய அவர் உள்ளம் முழுசும் சோழ மன்னன் பாலே நிலைச்சிருந்தது. தம் ஆருயிர் தோழனான சோழ மன்னனை நேரில் கண்டு மகிழ பெரிதும் ஆர்வம் கொண்டிருந்தாரு. அதற்கேற்ற காலத்தையும் எதிர்நோக்கி காத்திருந்தார். இது போலவே பிசிராந்தையருடைய உயர்ந்த பண்புகளை புலவர் பலர் கூற கேட்ட கோப்பெருஞ்சோழனும் தானும் அவர்பால் நீங்காத நட்பினை கொண்டான். புலவரை காண அவனும் பெரிதும் விரும்பினான். ஆனா ஒருவரை ஒருவர் காணும் வாய்ப்பு கிட்டவே இல்லை. இருந்தாலும் ஒருவர் மீது ஒருவர் கொண்ட நட்பு வளர்பிறை போல நாளும் வளர்ந்து முழுமதி தன்மையை அடைந்து ஒரே நிலையில் இருந்துச்சு. என்ன ஒரு வியப்பு! ஒருவரை ஒருவர் நேரில் கண்டவர் இல்லை. இருப்பினும் அவர்களுடைய நட்பு எவராலையுமே பிரிக்க முடியாத நிலையில இருந்தது. புலவர் பிசிராந்தையார் சோழ மன்னனின் பழந்திறம்பட்ட உயர்ந்த பண்புகளை தம் வாயால் புகழ்ந்து கூறி பெருமகிழ்வு கொள்வார். ஒரு நாள் மாலை பொழுதில் கடற்கரை ஓரமாக உலாவிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு கோப்பெருஞ்சோழனை பற்றிய எண்ணம் வந்தது. எப்பொழுது சோழனை கண்டு மகிழ்வோம் என்று ஏங்கி பெருமூச்சு விட்டார். வானத்தை நோக்கினார். அப்பொழுது ஒரு அன்னச்சேவல் தென் திசையிலிருந்து வடதிசை நோக்கி பறந்து செல்வதை பார்த்தாரு. நாமும் இந்த அன்னத்தை போன்று பறக்கும் ஆற்றல் பெற்றிருந்தால் இந்நேரம் உறையூருக்கு பறந்து சென்று நம் உயிர்த்தோழனை கண்டு மகிழ்ந்திருக்கலாம். அவ்வாற்றல் நமக்கு இல்லையே அப்படின்னு ஏங்கினாரு. தம் ஆற்றாமையும் சோழனிடம் தாம் பெற்றிருந்த நட்பின் திறனையும் வெளிப்படுத்தி அவ்வன்னத்தை நோக்கி சொன்னாரு. அன்னச்சேவலே அன்னச்சேவலே, ஆண்மை நிறைந்த என் நண்பன் சோழவேந்தனின் அழகிய முகம் போல இப்பொழுது வானத்தில் முழுமதி தோன்றியுள்ளது. அந்த நேரத்தில் என் மனம் அம்மன்னனை காண துடிக்கின்றது. நீ குமரித்துறையில் நல்ல ஐரை மீன்களை வயிறார உண்டு வடதிசைக்கண் உள்ள இமயமலையை நாடிச் செல்கின்றாய் என்று கருதுகின்றேன். நீ செல்லும் வழியில்தான் சோழ நாடு இருக்கின்றது. அந்நாட்டின் தலைநகரம் உறையூர். அது மாட மாளிகைகள் நிறைந்த நகரமாகும். அதன் பொலிவை கொண்டே அந்நகரத்தை நீ நன்கு அறிந்து கொள்வாய். அங்குள்ள மாடங்களில் நீ தங்க வேண்டாம். தடையின்றி அரண்மனைக்குள் சென்று அரசர்க்கு கேட்கும்படியாக யான் பெரிய பிசிர் என்னும் ஊரில் வாழும் ஆந்தையின் அடியவன் என்று சொல். உடனே மன்னவன் மகிழ்ந்து உன் பெடையன்னம் அணியக்கூடிய சிறந்த அணிகலன்களை தருவான் என்ற கருத்தமைந்த செந்தமிழ் பாடல் ஒன்றை பாடி சோழ மன்னன் தம்மிடம் கொண்டிருக்கும் நட்பின் திறத்தை நயம்பட எடுத்துரைத்தார். பிசிராந்தையரை நோக்கி உன்னுடைய தலைவன் யார் அப்படின்னு கேட்டா புலவர் அவர்களை பார்த்து எம் இறைவன் கோப்பெருஞ்சோழன், பாணருடைய சுற்றத்தினது தீராத வறுமையை தொலைப்பவன், நல்ல சோழ நாட்டு மன்னன், குற்றமற்ற நட்பினை உடைய பொத்தியார் என்னும் புலவரோடும் கூடி உண்மையான மகிழ்ச்சியை நாள்தோறும் அனுபவிப்பவன் என்று சோழனது ஈகைத்தன்மையையும் புலவரை அவன் ஆதரிக்கும் தன்மையையும் வெளிப்பட கூறி மகிழ்வார். புலவர் பிசிராந்தையார் நிலைமை இப்படி இருக்க சோழ நாட்டு மன்னன் கோப்பெருஞ்சோழனின் நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னா, அன்பே உருவாய் அமைந்த கோப்பெருஞ்சோழனுக்கு மைந்தர்கள் ரெண்டு பேர் பிறந்தாங்க. அருங்குணமும் நிறைந்த மன்னனுக்கு தீய குணங்களே நிறைந்த புதல்வர்கள் தோன்றினாங்க என்பது விந்தையிலும் விந்தை. சோழ மன்னன் முதுமை அடைந்ததும் தகுதியற்ற மைந்தர்களிடம் தன் ஆட்சியை ஒப்படைக்க அவருக்கு மனம் ஒப்பவில்லை. தந்தையின் இந்த செயலால மைந்தர்களுக்கு பிடிக்கல. அதனால அவர்கள் தம் தந்தையிடம் பகைமை கொண்டாங்க. தன்னுடைய தந்தையிடமிருந்து அரசை கைப்பற்ற நினைச்சாங்க.
தந்தை மீது படை திரட்டி போருக்கும் வந்தாங்க. தன் புதல்வர்களுடைய தகாத செயல்களை பார்த்து அரசருக்கும் கோபம் வந்துச்சு. தன் புதல்வர்களிடம் தான் கொண்டுள்ள அன்பை தன் குடிமக்களிடம் தான் வைத்திருக்கும் அன்போடு ஒப்பிட்டு பார்த்தாரு. தன் புதல்வர்கள் நாட்டாட்சியை பெற்றால் பல்லாயிரக்கணக்கான குடிமக்கள் அல்லல் படுவார்களே அப்படின்னு நினைச்ச அளவில் தன் புதல்வர்களிடம் வைத்திருந்த அன்பு நீங்கிவிட்டது. தன் மீது போர் தொடுத்து வந்துள்ள தன் புதல்வர்களை அடியோடு ஒழித்துவிட துணிந்தான் அரசன். அதனால் தானும் பெரும் படையுடன் சென்று தன் புதல்வர்களை தாக்க திட்டமிட்டான். இரு திறத்து படை வீரர்களும் போரை எதிர்பார்த்து பெருமுழக்கம் செய்தாங்க. அப்போது புல்நாற்றூர் என்பது சோழ நாட்டில் உள்ள ஒரு சிற்றூர். அந்த ஊரில் ஏற்றியனார் என்னும் தமிழ் புலவர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் கோப்பெருஞ்சோழனிடம் மிகுந்த அன்பு கொண்டவர். இம்மை மறுமை பயன்களை நன்கு உணர்ந்தவர். அடிக்கடி கோப்பெருஞ்சோழனிடம் சென்று அறத்தை பற்றியும் இம்மை மறுமைகளை பற்றியும் எடுத்துரைப்பவர். அவரிடத்துல சோழனும் பெருமதிப்பு வச்சிருந்தான். சோழ மன்னனுக்கும் அவன் மைந்தர்களுக்கும் மனவேறுபாடு காரணமாக போர் மூள இருப்பதை அறிந்தார் ஏற்றியனார். அரசனை காண்பதற்காக ஓடோடியும் வந்தார். சோழ மன்னன் போருக்கான நிகழ்ச்சிகளில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தான். அந்த நிலையிலும் அரசன் அவரை வரவேற்றான். மன்னவனின் போர் முழக்கம் அவருக்கு மனவேதனையை உண்டாக்கியது. அரசனின் சீற்றத்தை போக்க கருதிய அவர், அரசே, சோழர் பெருமானே, உன்னுடன் இப்பொழுது போருக்கு எழுந்தவர் உன்னிடம் பகைமை கொண்ட உன் பழம்பெரும் பகைவர்களான சேர பாண்டியரல்ல. நினைத்து பார்த்தால் நீயும் அவர்களுக்கு பகைவனல்லன். நீ தேடிய பெரும்புகழை இவ்வுலகத்தில் நிலைநாட்டி தேவருலகம் சென்ற பின்னர் நீ விட்டு சென்ற அரசாட்சி அவர்களுடையது அல்லவோ? இதனை நீயும் நன்கு உணர்வாய். புகழை விரும்பும் வேந்தே, உன்னோடு போர் செய்ய வந்திருக்கும் உன் புதல்வர்கள் தோற்றால் உனது பெரிய செல்வத்தை அவர்களுக்கன்றி வேறு யாரிடம் கொடுக்கப் போகின்றாய்? போரை விரும்பிய செல்வனே, நீ அவர்களிடம் தோற்றால் உன்னை இகழக்கூடிய பகைவர்கள் களிப்படையும்படி நீங்காத பழியை இவ்வுலகத்தில் நிலைநாட்டிச் செல்வாய். ஆதலால் நீ உன் மைந்தர்களோடு கொண்ட பகைமையை விடுவாயாக. உன் உள்ளம் வாழ்வதாக. விண்ணவர் உன்னை விரும்பி ஏற்குமாறு நல்வினையை செய்து அவர்களுக்கு நல்விருந்தாக அமைவாயாக அப்படின்னு நீண்ட ஒரு உபதேசம் செய்தார். புலவர் கூறிய அறிவுரையை அரசன் உள்ளத்தில் ஊன்றி பதிந்தது. ஆதலால் சோழன் வாழ்க்கையை துறந்து வடக்கிருக்க துணிந்தான். அந்த காலத்தில் வாழ்க்கையில் வெறுப்புற்ற பெரியோர்கள் ஆற்றோரத்தில் வடதிசை நோக்கி ஒரு ஆசனத்தில் அமர்ந்து நல்ல வழியில் மனத்தை செலுத்தி உண்ணாவிரதம் இருந்து உயிர் விடுவர். அவ்வாறே கோப்பெருஞ்சோழனும் தன் வாழ்க்கையில் வெறுப்புற்று காவிரி ஆற்றின் வடகரையில் வடக்கிருக்கலானான். வடக்கிருக்கும் சோழன் அங்கிருந்த சான்றோர்களை நோக்கி தனக்கு அருகில் தன் நண்பர் பிசிராந்தையருக்கும் ஓர் இடம் அமைத்து வைக்கும்படி கூறினான். அதனை கேட்ட அவர்கள் வியப்புடன் அரசனை நோக்கி, வேந்தே, ஆந்தையார் உமது அருமை பெருமைகளை கேள்வியுற்று உம்மிடம் நட்பு கொண்டவரேயன்றி உம்மை நேரில் கண்டவரல்லர். மேலும் இந்த செய்தி அவருக்கு எவ்வாறு எட்டக்கூடும்? அவர் வருவார் என்பதை எவ்வாறு நாங்கள் நம்புவது அப்படின்னு கேட்டாங்க.
சோழனும் அந்த சான்றோர்களை பார்த்து புன்னகை புரிந்துகிட்டே, என் உயிரை காப்பவன் பிசிராந்தையர் என்னும் ஊரில் உள்ளோன். அவ்வூர் பாண்டிய நாட்டில் உள்ளது. அவன் நான் செல்வமுற்று வாழும் காலத்தில் வராது இருந்தாலும் நான் அல்லலுறும் காலத்தே இங்கு வந்து நிற்பான் அப்படின்னு சொன்னார். தன்னுடைய பெயரை பிறருக்கு சொல்லும் பொழுதெல்லாம் என்னுடைய பெயர் பேதை சோழன் என்று எனது பெயரையே தனது பெயராகச் சொல்லும் மிக்க அன்புமிக்க உரிமை உடையவன். இவ்வாறு நான் துன்புறும் காலத்தில் அவன் அங்கு நில்லான், இப்பொழுதே வருவான். அவனுக்கும் ஓர் இடம் அமைப்பீராக என்று சொன்னான். அரசன் கூறியதை கேட்ட சான்றோர்கள் வியந்து அவ்வாறே இடம் அமைத்தும் வச்சாங்க. சோழன் வடக்கிருக்கும் செய்தி எவ்வாறோ பிசிராந்தையருக்கு எட்டியதும் அவர் ஆற்றொணா துயரம் கொண்டாரு. எப்படியும் தன் நண்பனை காண வேண்டும் என்ற ஆர்வத்தால உறையூரை நோக்கி ஓடோடியும் வந்தாரு. ஆ, என்ன நட்பின் திறன்! சோழன் குறிப்பிட்ட நேரத்தில் பிசிராந்தையார் அங்கு தோன்றவே சான்றோரும் புலவர்களும் வியப்புற்றார்கள். அப்பொழுது பொத்தியார் என்ற பைந்தமிழ் பாவலர், ஆ, இவ்வரசன் தன் இன்ப வாழ்வுகளையெல்லாம் துறந்து இவ்விடத்தில் வடக்கிருக்கத் துணிந்தது நினைக்குந்தோறும் வியக்கும் தன்மையுடையதாகும். இவ்வாறு இம்மன்னன் துணிந்துள்ள இச்செயலைக் காட்டிலும் மிக வியப்பினை தரக்கூடியது வேற்று மன்னன் நாட்டிலிருந்து இந்த துன்ப காலத்தில் இப்புலவர் பெருமான் இங்கு வந்தது அதைவிட வியப்பை தரக்கூடியது. இவ்வாறு வருவான் என்று துணிந்து கூறிய அரசனின் பெருமையும் அவன் சொன்ன சொல் பழுகாதவாறு இங்கு வந்தவனின் அறிவும் மிக வியப்பினை தருகிறது அப்படின்னு கருத்தமைந்துள்ள அழகிய ஒரு பாட்டால் வியந்து பாராட்டினார். சோழன் ஆந்தையாரை மார்புறத் தழுவி அவரது அளவு கடந்த அன்பில் பெரிதும் ஈடுபட்டான். ஆந்தையாரும் தாம் நீண்ட நாட்களாக காண விரும்பி தவம் கிடந்த தம் உயிர் தோழனை கண்டதால அவன் திருவுருவக் காட்சியைக் கண்டு மகிழ்ந்தார். பின்னர் புலவர் ஆந்தையார் தாமும் அரசனோடு வடக்கிருந்து உயிர்விடக் கருதினார். அதனால் மன்னவன் அருகில் தமக்கென இட்டிருந்த ஆசனத்தில் அமர்ந்து வடக்கிருப்பாரானார். அரசன் உயிர் துறந்த அப்பொழுதே நட்பின் மேலீட்டால் புலவரின் உயிரும் பிரிந்தது. நட்பால் ஒன்றிய இருவரும் பின்னுலகில் ஒன்றாய் இணைந்து வாழ்ந்தாங்க. ஒருவரோடு ஒருவர் கலந்து பழகாமல் உள்ளத்திலேயே உறுதியான நட்பை பூண்டு மற்றவர்கள் கண்டு வியப்படையுமாறு இறுதி காலத்தே ஒன்று கூடி ஒன்றாகவே உயிரை நீத்த கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கியது. அடுத்து இன்னும் ஒரு கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.